சென்னை நடுக்குப்பத்தில் பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சிக்காக பாஜக சார்பில் அமைக்கப்பட்ட எல்இடி திரைகள் அகற்றப்பட்டுள்ளன. கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாஜக சார்பில் அமைக்கப்பட்ட எல்இடி திரைகள் அகற்றப்பட்டுள்ளது, இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நூற்றி இருபத்தி ஒன்றாவது மனதின் குரல் மெரினா நடுக்குப்பத்தில் மீன் மார்க்கெட் அருகில் நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிகழ்ச்சிக்குத்தான் காவல்துறை சார்பாக அந்த அனுமதி மறுப்பு என்பது நடைபெற்று வருகிறது. இதனால் போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே அந்த வாக்குவாதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு வாரத்திற்கு முன்பாகவே காவல்துறையினிடம் நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். அவர்கள் அனுமதி மறுக்காமல் தற்பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சி நடைபெறாமல் இருக்க தடுக்க வேண்டும் என்பதற்காக இம்மாதிரியான எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டிருந்தது. அவற்றையெல்லாம் அகற்றி இங்கு நிகழ்ச்சி நடத்துவதற்கு தடை விதித்திருக்கிறார்கள் என்று பாஜக தரப்பினிருந்து குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பகுதியில் அவர்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தனியார் மண்டபத்தில் அந்த மனதின் குரல் நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள் என்று காவல்துறை சார்பாக அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அதில் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பங்கேற்றிருக்கிறார். அதுபோல பாஜக துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கருநாகராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். முன்னதாக தொலைபேசி வாயிலாக மாவட்ட எஸ்பியிடம் பேசிய நயினார் நாகேந்திரன் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதால் உங்களுக்கு என்ன சிரமம் இருக்கிறது என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு அவர் நீங்கள் அனுமதி பெறாமல் இந்த நிகழ்ச்சி என்பது பொதுவெளியில் நடத்தக்கூடாது என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் மக்கள் சந்திப்பை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம், திட்டமிட்டு காவல்துறை இம்மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது எந்த வகையிலும் ஏற்படுவது அல்ல அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். இதே நேரத்தில் காவல்துறை மற்றும் பாஜகவினிடையே அந்த வாக்குவாதம் என்பது நீடித்த நிலையில்தான் தற்பொழுது திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்தில் தற்பொழுது இந்த பிரதமர் மோடியினுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி ராஜேஷ்.